வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு காலையிலேயே எழுந்திரிச்சு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னை மரத்துலேருந்து நமக்கு கல் இறக்கி கொடுக்குறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். கேள்விப்பட்டதுலேருந்து தூக்கமே வரல. விடிய காலையிலேயே போய் கல் இறக்கி குடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கோயம்புத்தூர் பக்கத்தில் உள்ள ஒரு அழகிய கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து பக்கத்து மாநிலம். நம்ம ஊர்லலாம் ஏன் கல் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா, ஏப்பா நீங்கள் கல் இறக்கி குடிச்சிங்கெல்லாம் எங்கள் டாஸ்மார்க்லலாம் குடிச்சிட்டு யாருப்பா சாவாங்க, அதுக்கு தான் நீங்கள்லாம் இருக்கிறீங்க, அடிமைகள் கொத்தடிமைகள் அப்படின்னு சொல்கிறது என் காதில் விழுந்துச்சு. ஆஹா அப்படியா, மாவீரன் சரக்கு தான், பாட்டிலுக்கு பத்து ரூபா விற்றாலும் அதைத்தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசு அதைத்தான் கொடுத்துக்கிட்டு இருக்குது. பக்கத்து மாநிலத்தில் பரவாயில்ல, நாங்கள் பாட்டுக்கு எந்த ரெண்டையுமே கொடுக்குறோம், எது நல்லதோ அதை நீங்கள் குடிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம அரசு வந்து எங்கள் சரக்கை தவிர்த்து வேறு எந்த சரக்குமே விற்கக்கூடாதுடா, நான் மட்டும்தான்டா இங்கே விற்று ச கல்லா கட்டுவேன் அப்படிங்கிறது மாதிரி விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஓகே, நமக்கு எதுக்குப்பா அரசியல் அப்படின்ட்டு இங்கே வந்துட்டோம். ஆனால் அரசியல் பேசாமையே இருக்க முடியல பாருங்களேன். ஒரு கல் அப்படிங்கிறது தமிழர்களோட உணவு. ஆனால் அதை எந்த அளவுக்கு அவங்க தடுத்து கொள்ளை கொள்ளையாக கொள்ளையடிக்கிறது மட்டும் இல்லாமல் இதை வந்து ஒரு தடை, ஒரு என்ன காரணம் சொல்லி தடை பண்ணியிருக்காங்கன்னா, கல் இறக்குனா அதில் கலப்படம் பண்ணுவாங்க, அதால் பல உயிர்கள் போவோம், எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது, எங்களோட சொந்த டாஸ்மார்க்குன்னா நாங்களே உற்பத்தி பண்ணி நாங்களே அதை விற்று அதுக்கும் ஒரு பத்து ரூபா பாட்டிலுக்கு வச்சு சம்பாரிச்சிட்டு போவோம், இப்படி நீங்கள் எல்லாம் கல் இறக்கி விற்று நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு நாங்கள் எதுக்கியா டாஸ்மார்க்கை வச்சுருக்கணும் அப்படின்னு ஒரு நியாயமான கேள்வியை கேட்டு முப்பது வருடங்களாக இந்த கல் தடையை நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க. அது தெரியாத நம்ம மக்கள் வந்து ஐயோ கல்லுனாவே அது பெரிய இது பொறுக்குப்பா அப்படின்ட்டு அதை விட்டு விலகி இருக்காங்க. இது உடலுக்கும் நல்லது, மனதிற்கும் நல்லது. கல் பிறந்த குழந்தையிலேருந்து குடிச்சு வளர்ந்துருக்காங்க. அந்த காலத்தில் ஔவையார்லேருந்து பழைய சோழர்கள்லேருந்து எல்லாருமே இதை குடிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கல் குடிக்கிறவராக இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காரணம் உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.